முன்னவனே முன்னிற்க முடியாதது ஒன்றுள்ளதோ. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய Lordshiva YouTube சேனலின் வாயிலாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதோடு, இன்றைக்கு வந்து தை மாதம், இன்றைக்கி வந்து உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. அதாவது தை முதல் ஆணி வரை உத்தராயண புண்ணிய காலம், அந்த ஆடியிலிருந்து மார்கழி வரை தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பீஷ்மர் வந்து மகாபாரத யுத்தத்தில் அம்பு படுக்கையில் படுத்துறார். அம்பு போட்டுடுறாங்க அவர் மேலே, ஆனால் அவர் இறக்காமல் அம்பு படுக்கையில் படுத்துறார். அப்போது வந்து அவருக்கு பீஷ்மருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தையிலிருந்து ஆடி வரைக்கும் வந்து உத்தராயணம்னு சொல்கிறது ரொம்ப புண்ணியமான ஆறு மாதங்களாக கருதப்படுகிறது. அந்த ஆறு மாதங்களில் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பெரிய பெரிய ஆலய கும்பாபிஷேகங்கள், இப்போ நம்ம கோயில் கும்பாபிஷேகமாக கூட அப்போ தான் பண்ணோம். அதுபோல் நிறைய கோயில் கும்பாபிஷேகங்கள்லேருந்து பெரிய முக்கியமான புண்ணிய காரியங்கள் தான் அதில் தான் பண்ணுவாங்க. பொதுவாக காசிக்கு போகிறவங்களாம் கூட இந்த ஆறு மாதத்தில் போகிறது ரொம்ப புண்ணியம். அப்படி பீஷ்மர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறார், எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும் அப்படிங்கும் பொழுது உனக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். அதனால தான் இந்த வார்த்தையானது அங்கேருந்து உதிக்கிறது. அப்படி இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகளுக்கும் அந்த வார்த்தை தை மாதம்தான் அறுவடை செஞ்சு அதை நெல்லெல்லாம் விளைவித்து அதை விற்று பணம் பேர் புகழ்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இந்த தை மாதம் இன்றைக்கு வந்து மகர ராசியில் சூரியன் பிரவேசிக்கிறார். ஒரு மாதத்துக்கு ஒரு ராசி சூரிய பகவான், அதுதான் சூரிய பெயர்ச்சின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி மகரத்துக்கு சூரியன் வர்றார். அதனால சில ப மகர ராசிகளுக்கெல்லாம் பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். இது எல்லாத்தையும் விட இன்றைக்கு சபரிமலையில் ஐயப்பன் வந்து மேலே அங்கே காந்த மலையில் ஜோதி வடிவாக எல்லோருக்கும் காட்சி தருவார். அது வந்து இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒரு விசேஷ நிகழ்வு. அதில் வந்து அந்த மலையில் ஏற்றக்கூடியது ஜோதி, நம்ம மனிதர்களால் ஏற்றப்படுகிறது. ஆனால் வந்து அதே நேரத்தில் மேலே வந்து ஒரு நட்சத்திரம் தானாக மிளிரும். அது வந்து இன்றைக்கும் இயற்கையாக நடக்கிறது ஐயனின் திருவருள். ஆகையால் இன்றைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அனைவரும் இல்லங்களில் சர்க்கரை பொங்கல் இறைவனுக்கு நிவேதனம் படைத்து எல்லோரும் சூரிய பகவானை வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே.